Hello friends, welcome to Total Movies List. சாணக்கிய நீதிப்படி ஆண்களின் இந்த நான்கு மோசமான குணங்களை பெண்கள் நல்ல குணங்களாக ரசிப்பார்களாம். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சாணக்கியர் மனிதர்கள் வாழ்க்கையில் வெற்றியடைய பல பயனுள்ள கொள்கைகளை வழங்கியுள்ளார். சாணக்கிய நீதியில் சாணக்கியர் வெற்றிக்கான உத்திகளை மட்டுமல்ல, சாதாரண வாழ்க்கை தொடர்பான ஆழமான ரகசியங்களையும் வெளிப்படுத்தியுள்ளார். இந்த பதிவில் நாம் ஆண்களின் சில கெட்ட பழக்கங்களை பற்றி சொல்லப் போகிறோம். ஆனால் பெண்கள் இந்த பழக்கங்கள் ஆண்களிடம் வசீகர குணமாக பார்க்கிறார்கள். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. கண்மூடித்தனமான காதல். காதலுக்கு கண்ணில்லை என்று அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அன்பில் உள்ள நற்பண்புகளை மட்டுமே நீங்கள் பார்ப்பதால் உங்கள் காதலில் உள்ள குறைகளை பார்க்க முடியாது என்பதால் காதலுக்கு கண்ணில்லை என்று கூறப்படுகிறது. ஆண்களின் இந்த பழக்கத்தை பெண்கள் தொடக்கத்தில் நற்பண்புகளாக கருதி பின்னர் அதற்காக வருந்துகிறார்கள் என்கிறார் சாணக்கியர். அடுத்தபடியாக அதிகப்படியான செலவு. ஒரு ஆண் மற்றவர்களை விட தான் உயர்ந்தவன் என்பதை காட்டுவதற்காக அவர்கள் அதிகமாக பணத்தை செலவிடுகிறார்கள். ஆனால் பெண்கள் அதை ஒரு ஆணின் தரமாக எடுத்துக்கொள்கிறார்கள் அல்லது தங்கள் ஆண் மிகவும் திறமையானவர் என்று கூறுகிறார்கள். அதிகம் சம்பாதிப்பதால் தாராளமாக செலவு செய்யலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இதன் பின்னடைவை பற்றி அவர்கள் சிந்திப்பதில்லை. எதிர்காலத்தில் நிலை மாறினால் அவர்களுக்கு கையில் சேமிப்பாக சிறிது பணம் அவசியம். அத்தகைய சூழ்நிலையில் ஒரு தாராளமாக செலவழிப்பவரால் முழு குடும்பத்திற்கும் பிரச்சனையை கொண்டு வருவார். அதற்கடுத்தபடியாக அதிகமாக கொஞ்சுவது. காதலில் ஒருவரை ஒருவர் கவனிப்பது அல்லது அரவணைப்பது இயல்பானது. ஆண்களுக்கு இந்த பழக்கம் கொஞ்சம் அதிகமாகவே உள்ளது மற்றும் பெண்கள் இந்த பழக்கத்தை விரும்புகிறார்கள். ஆனால் இந்த வழக்கம் ஒரு தொடர் பழக்கமாக மாறினால் இறுதியில் உறவை நிர்வகிப்பது கடினமாகிவிடும். ஆண்கள் தங்கள் துணையை அதிகமாக கவனித்துக் கொள்வது பிற்காலத்தில் பெண்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். ஆகையால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதற்கடுத்தபடியாக பிஸியான வாழ்க்கையில் வாழ்க்கையில் வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டும். கடின உழைப்பு இருந்தால் மட்டுமே பொருதா பொருளாதார மகிழ்ச்சி பெறுவீர்கள். வாழ்க்கையை அனுபவிக்க நீங்கள் பொருள் வசதிக்காக பணத்தை செலவிடலாம். அத்தகைய வெற்றிகரமானது ஆண்களுக்கு பெண்கள் தங்கள் இதயங்களை கொடுக்கிறார்கள்.
பெரும்பாலும் ஆண்கள் தங்கள் தொழில் அல்லது வேலை காரணமாக தங்கள் மனைவிகளுக்கு நேரம் கொடுக்க முடியாது. பெண்கள் இதை கணவனுக்குரிய ஒரு தகுதி என்று புறக்கணிக்கிறார்கள். ஆனால் துணையின் இந்த அவசரம் பின்னாளில் அவர்களுக்கு தலைவலியாக மாறும். இதனால் பெண்கள் அதிக பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அந்த உறவை அந்த உறவு நீண்ட காலம் நீடிக்காது என்று சாணக்கியர் கூறுகிறார். இதிலிருந்து சொல்ல வர்றது என்னன்னா, வேலை வேலை என்று சென்றால் பிறகு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும், உடல் ப்ராப்ளம் ஏற்படும் என்பது சொல்கிறார். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், யாருக்கு பயன்படுமோ ஷேர் பண்ணுங்கள், மறப்பாங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.